என்ன மிஸ்டர் கல்யாண், எதுவுமே பேசாமல் சைலண்டாக இருந்தா என்ன அர்த்தம்?
சார், எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது சார். நீங்கள் சொல்கிறது என்னால் கொஞ்சம் கூட நம்ப முடியல.
நம்பி தான் ஆகணும். எவ்வளோ பெரிய ஆர்டர், அது மட்டும் கிடைச்சிருந்தா நான் லைஃப்ல நிம்மதியாக செட்டில் ஆயிருப்பேன். ச்சே, மிஸ் ஆயிடுச்சே.
சார், நீங்கள் கொட்டேஷனில் கரெக்டான அமௌண்ட் தானே ஃபில் பண்ண அனுப்பிச்சிங்க, அப்புறம் எப்படி சார் மிஸ் ஆச்சு?
நீ கொண்டு வந்து கொடுத்தியே அந்த சீடியில் உள்ள டீட்டெயில்ஸ் பார்த்து தான் அதை விட ஐயாயிரம் ரூபா கம்மியாக வச்சு நானே கொட்டேஷனை ஃபில் பண்ணி கொடுத்தேன். ஆனால் அந்த அசோக் என்னை விட ஜஸ்ட் தௌசண்ட் ருபீஸ் கம்மியாக வச்சு அந்த டெண்டரை தட்டிட்டு போயிட்டான்.
What, tender Ashok கைக்கு போயிடுச்சா? எப்படி சார்?
அதைத்தான் ஆரம்பத்துலேருந்து நான் உங்ககிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன். வேற யாராவது டெண்டர் எடுத்திருந்தா கூட நான் இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணியிருக்க மாட்டேன். ஆனால் அந்த அசோக் எப்படி என்னை விட போட்டு கொட்டேஷன் ஃபில் பண்ண முடிஞ்சது?
கம்மியான அமௌண்ட்
சார், நான் கேட்குறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் அந்த சிடியில் இருக்க டீட்டெயில்ஸ்லாம் கரெக்டாக பார்த்துன்னு கொட்டேஷன் அனுப்புனீங்க,
கண்ணில் விளக்கெண்ணெயை ஊற்றிக்கிட்டு தெளிவாக செக் பண்ணி தான் கொடுத்தேன்.
அப்புறம் எப்படி சார் மிஸ் ஆச்சு?
அது மிஸ் ஆக ஒரே ஒரு காரணம் தான் இருக்கணும்,
என்ன காரணம் சார்?
உன்னோட பேராசை.
சார், என்ன சொல்கிறீங்க?
எஸ், என்கிட்ட இருந்து அதிகமாக பணம் வாங்கணும்னு பேராசைப்பட்டு அசோக்கோட சீடின்னு பொய் சொல்லி நீயா ஒரு டூப்ளிகேட் சீடி தயார் பண்ணி என்கிட்ட கொடுத்துருக்க.
Sir please.
உண்மையை சொல்லு, அந்த சீடி அசோக்கிட்ட இருந்து திருடினதா இல்லை நீயா செட் பண்ணதா?
சார், என்ன சார் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
வேற எப்படி பேச முடியும்? நீ கொடுத்தது உண்மையான சீடினா அதில் இருக்கிற டீட்டெயில்ஸ் படி தானே அசோக்கோட டெண்டர் கோட்டும் இருந்திருக்கும். ஆனால் என்னை விட ஜஸ்ட் தௌசண்ட் ருபீஸ் கம்மியாக அசோக் கோட் பண்ணியிருக்கான்.
சார், ஒருவேளை அசோக் டபுள் கேம் ஆடிருப்பானோ?
நோ, நீ தான் டபுள்
கேம் ஆடிட்டு இருக்கேன்.
என்ன சார்?
உன்னால் எனக்கு எவ்வளோ பெரிய லாஸ் தெரியுமா? அதை உன்னால் சரி கட்ட முடியுமா?
சார், நான் எப்படி சார் உங்களோட லாஸ்லாம் சரி கட்ட முடியும்?
நீ ஒன்றும் என்னோட லாஸை ஃபுல்லாக சரி கட்ட வேண்டாம். என்கிட்ட கமிஷனாக வாங்கிட்டு போனியே ஒன்றரை லட்சம் ரூபாய், அதை மட்டும் திருப்பி கொடு, அது போதும்.
என்ன சார், எப்படி சார்?
எப்படி கொடுக்க முடியுங்கிறியா? கொடுத்து தான் ஆகணும். டூப்ளிகேட் சீடியை ரெடி பண்ணி என்கிட்ட கொடுத்தது நீ தானே?
சார், அது டூப்ளிகேட் சிடி இல்லை சார். ஒருவேளை நம்மளை ஏமாத்துறதுக்காக அசோக் செட் பண்ண டூப்ளிகேட் சிடியாக இருக்கலாம்ல சார். எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் தெளிவாக விசாரித்து சொல்கிறேன்.
நீ தெளிவாக விசாரிப்பியோ இல்லை குழப்பமாக விசாரிப்பியோ அது எனக்கு தெரியாது. ஆனால் இந்த டீலிங்காக நீ என்கிட்ட வாங்கின பணத்தை திருப்பி கொடுத்துரு. எப்போ கொடுப்ப?
என்ன சார் இப்படி திடுதிப்புன்னு கேட்டால் நான் எப்படி சார் பணத்தை திருப்பி கொடுக்க முடியும்?
எங்கேயாவது திருடி கொடு, அது எனக்கு தேவையில்லை. என் பணம் எனக்கு வந்தாகணும், அதுவும் ஒரு வாரத்துக்குள்ள. அப்படி நீ கொடுக்கலன்னு வை, என்னை பற்றி உனக்கு நல்லாவே தெரியும். உங்ககிட்ட இருந்து பணத்தை எப்படி வாங்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். கிளம்பு.
நாம இந்த ரூமை விட்டு வெளியே போகணும்னா இவளை கவுத்துனாதான் முடியும். ம்.
இந்த பாலையாவது குடிமா.
அம்மா.
என்ன சொன்ன? என்ன சொன்ன?
அம்மான்னு சொன்னேன்.
அம்மா? என்னையா என்னையா அம்மான்னு சொன்ன?
ஆமாம்மா, உங்களை தான் அம்மான்னு சொன்னேன்.
ஐயோ அம்மா, இந்த ஒரு வார்த்தை உன் வாயிலிருந்து வராதா வராதான்னு எவ்வளவு நாளும் துடைச்சுக்கிட்டு இருந்தேன். என்ன என்ன அம்மான்னு சொல்லிட்டியேடி, அம்மான்னு சொல்லிட்டியே. நீ ஏண்டி அழற?
அம்மா, உங்க நல்ல மனசையும் என் மேல நீங்க வச்சிருக்கிற அன்பையும் புரிஞ்சுக்காம இவ்ளோ நாளா மரியாதை இல்லாம நடந்துக்கிட்டேனேம்மா, என்ன மன்னிச்சிருங்கம்மா.
வேண்டாம். ஐயோ என்னம்மா இது, என் காலெல்லாம் விழுற ஏம்மா?
உங்க கால்ல விழுந்து அழுதாதான் நான் பண்ண தப்புக்கெல்லாம் பரிகாரம் கிடைக்கும்.
நீ என்னம்மா தப்பு பண்ண?
அம்மா இல்லாத என்ன அந்த குறைய தெரியாம வளர்த்தீங்க. ஆனா உங்களை உங்களை போய் நான் அம்மாவே இல்லைன்னு எத்தனை தடவை சொல்லிருப்பேன். இவ்ளோ நாளா மரியாதை இல்லாம பேசியிருக்கேன், அதெல்லாம் தப்பு இல்லையா?
இல்லம்மா, தப்பே இல்ல. எப்ப நீ என்ன அம்மான்னு கூப்பிட்டியோ அப்பவே எனக்கு எல்லாம் மறந்து போச்சு. நான் எல்லாத்தையும் மறந்துட்டேன். அப்படி எல்லாம் பேசாதம்மா.
அது உங்க பெருந்தன்மைமா. ஆனா ஏன் மனசு உறுத்துது.
விடுமா, நீ ஏதோ விவரம் தெரியாம பேசிட்ட, அதை நானே மறந்துட்டேன். அதை நினைச்சு நீ ஏம்மா இவ்வளவு ஃபீல் பண்ற?
அம்மா, யாருதலுக்காக நீங்க இப்படி சொன்னாலும் தயவு செஞ்சு என்ன மன்னிச்சுட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்கம்மா.
என்னம்மா அது சின்ன புள்ள மாதிரி இருக்க. சரி, நான் உன்னை மன்னிச்சிட்டேன், போதுமா? நான் உன்னை மன்னிச்சிட்டேன், நீ அழக்கூடாது.
அம்மா, நீ நீங்க ஆசையோட சாப்பாடு கொண்டு வரும்போதெல்லாம் நான் வெறுப்போட வேண்டாம் வேண்டான்னு சொல்லியிருக்கேன். இப்ப உங்க கையால சாப்பிடணும் போல இருக்கும்மா. எனக்கு சாப்பாடு ஊட்டி விடுறீங்களா?
என்னடி இப்படி ஒரு வார்த்தை கேட்டுட்டு நீ உரிமையோட இப்படி கேட்க மாட்டியான்னு ஒவ்வொரு நாளும் நான் காத்துக்கிட்டு இருந்தேன். ஒவ்வொரு நிமிஷமும் நான் ஏங்கிக்கிட்டு இருந்தேன். வா வாமா, என் கையால உனக்கு சாப்பாடு போடுறேன். வா வாமா, என் கையாலேயே உனக்கு சாப்பாடு போடுறேன். உட்காருமா.
ம்.
இரு, நான் உள்ள போய் சாப்பாடு எடுத்துட்டு வந்துடுறேன்.
ம் சரிம்மா. போதுமா? என்ன குழம்புமா இது?
இது உருளைக்கிழங்கு, கேரட்டு எல்லாம் போட்டு சாம்பார்.
ஆ, எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது.
ம், எனக்கு தெரியுமே, டெய்லி உனக்கு பிடிச்சதானே பண்றேன். ம், இரு நான் ஊட்டி விடுறேன். இப்படி என் கையால ஊட்டி எவ்வளவு நாள் ஆகுது. பாத்து சாப்பிடுமா.
போதும்மா.
என்னம்மா இது?
ம், ரொம்ப நல்லா இருக்குமா.
டெய்லி உனக்கு இது பிடிக்கும் அது பிடிக்கும்னு பார்த்து பார்த்து பண்ண வேண்டி நீ தான் ஒரு நாள் கூட ஒரு வாய் கூட என் கையால சாப்பிடாம போயிடுவ.
போதுமா.
ஐயோ ஐயோ, இந்தம்மா தண்ணி குடிமா.
போதுமா. அம்மா, இனி என் வாழ்நாள்ல என்னைக்குமே உங்க பாசத்தை இழக்கிற மாதிரி நான் நடந்துக்க மாட்டேம்மா. தயவு செஞ்சு அப்பா மாதிரி நீங்களும் கோவமா நடந்துக்காதீங்க.
பத்மா, அப்பாவை பத்தி அப்படி சொல்லாதம்மா. அப்பா சொல்றதுல நியாயம் இருக்கு. நீ மட்டும் அந்த பையனை
மறந்துடுன்னு நீங்க சொல்ல வேண்டாம். மறந்துட்டேம்மா. நடந்தது எல்லாத்தையும் மறந்துட்டேன். உங்க விருப்பத்துக்கு மாறா இனி எப்பவுமே நடக்க மாட்டேம்மா. இன்னையில இருந்து நீங்க புது பத்மாவை பார்க்க போறீங்கம்மா.
அது போதும்மா. அப்பா கிட்ட உனக்காக நான் பேசுறேன்.
தேங்க்ஸ்மா. அம்மா, நான் உங்ககிட்ட ஒன்னு கேட்பேன். உங்க பொண்ணுக்காக மறக்காம செய்வீங்களா?
சொல்லுமா, என்ன செய்யணும்?
உங்ககிட்ட மனம் விட்டு அழுது மன்னிப்பு கேட்டதுல மனசு கொஞ்சம் ஆறுதல் ஆனாலும் ஏதாவது கோயிலுக்கு போகணும்னு தோணுதுமா? என்னம்மா யோசிக்கிறீங்க? என் மேல நம்பிக்கை இல்லையா?
அதுக்கு இல்லம்மா.
அப்பாவை நினைச்சு பயப்படுறீங்களா? எனக்கும் அந்த பயம் இருக்குமா. ஆனா கோயிலுக்கு போய் ஒரு பத்து நிமிஷம் மனசார சாமி கும்பிட்டுட்டு வரேம்மா. ப்ளீஸ்மா, கூட்டிட்டு போங்கம்மா. ப்ளீஸ்மா, அம்மா ப்ளீஸ்.
சரி வா, பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கே போயிட்டு வரலாம். ம்,
ரொம்ப தேங்க்ஸ்மா, ரொம்ப thanks.
சரி வா, அப்பா வரத்துக்குள்ள போயிட்டு வந்துடலாம்.
ஆ
அம்மாவும் பொண்ணும் எங்கே கிளம்பிட்டீங்க? அம்மாவும் பொண்ணும் எங்கே கிளம்பிட்டீங்க?
அது அது வந்து பத்மா கோவிலுக்கு போகணும்னு சொன்னா, அதாங்க கூட்டிட்டு போகலான்னு கிளம்பிட்டேன்.
அம்மாவும் பொண்ணும் கூட்டு சேர்ந்து என்ன ஏமாத்தலாம்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
ஐயோ இல்லைங்க, பத்மா பழசெல்லாம் மறந்துட்டேன்னா இனிமே நாம சொல்றபடிதான் கேப்பா.
ஆமாப்பா, இனிமே அந்த பையனை பார்க்க மாட்டேன், பேச மாட்டேன். உங்க பெர்மிஷன் இல்லாம வீட்டை விட்டு கூட போக மாட்டேன்.
இது என்ன நம்ப சொல்றியா? எதிரில் நிற்கிறவங்க கண்ணை பார்த்து அவங்க கிட்ட பாசம் இருக்கா பாகை இருக்கான்னு என்னால் கண்டுபிடிக்க முடியும். இப்போ உன் மனசுல என்ன இருக்குன்னு எனக்கு தெரியும்.
அப்பா ப்ராமிஸ் அந்த மாதிரி எதுவுமே இல்லப்பா.
இந்த ப்ராமிஸு, சத்தியம், உண்மை இதெல்லாம் உன் அப்பா நம்பவே மாட்டேன். உள்ளே போ.
என்னங்க, பத்மா சொல்றதெல்லாம் உண்மைதாங்க. இவ்வளவு நேரம் நான் செஞ்சதெல்லாம் தப்புன்னு சொல்லி என்கிட்ட ஓன்னு அழுது மன்னிப்பு கேட்டாங்க. இனிமே அப்படிலாம் நடந்துக்க மாட்டா, நம்புங்க ப்ளீஸ்.
இளவரசி, உன் ரத்தம் தான் என் உடம்பில் ஓடுதுன்னு என்கிட்டே பேசினவா.
என்னை விட உறுதியா இருப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ வேணா அவ விட்ட கண்ணீர்ல உண்மை இருக்குன்னு நம்பலாம். நான் நம்பவே மாட்டேன்.
இல்லம்மா,
அவ பேசுற வார்த்தை ஒவ்வொன்றும் தண்ணியில் எழுதுன மாதிரி.
என்னங்க பொண்ணு இவ்ளோ தூரம் சொல்ற, நம்ப மாட்டேங்கிறீங்களே.
அது இத்தனை நாளும் சொல்லலையே. அதுவும் இப்போ கூட உன்னை என்ன ஏமாத்திட்டு அந்த பையன் கூட போன்ல பேசிக்கிட்டு இருக்கான்.
ஐயோ
அது தெரியுமா உனக்கு? இப்போ என்ன திட்டத்தோட வெளியே போறான்னு உனக்கு தெரியாது, ஆனா எனக்கு தெரியும். நிச்சயமா உன் கூட வெளியே போறவா வீட்டுக்கு திரும்பி வரமாட்டா. அவளை கூட்டிட்டு உள்ளே போ.
இல்லம்மா,
போன்னு சொல்றல.
அம்மா.
Sorry sir.
ம் நீங்கள் எதுக்கு ராஜா சாரி கேட்டுக்கிட்டு?
பூஜா அப்படி பேசிருக்கக்கூடாது. ஏதோ ஒரு வேகத்தில் அப்படி பேசிட்டா. தயவு செஞ்சு தப்பாக நினச்சிக்காதீங்க.
இதில் தப்பாக நினைக்க ஒன்றும் இல்லை ராஜா. என்னை கெட்டவனா நினைக்கிறத பற்றி நான் கவலைப்படலை. நான் நல்லவனா கெட்டவனான்றது என் மனசாட்சிக்கு தெரியும். ஆனால் அந்த அயோக்கிய கௌதம போய் நல்லவன் நம்புகிறாங்களே, அதை நினைக்கும் போது தான் என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ச்சே, அவன் கெட்டவன்னு நிரூபிக்கிறதுக்கு எவ்வளோ சந்தர்ப்பம் கிடச்சிது. ஆனால் அவனோட பணம், மேல் அதிகாரிங்கிட்ட அவனுக்கு இருக்கிற சப்போர்ட், இதை வச்சு ஈஸியாக தப்பிச்சு போயிடுறான். இந்த விஷயத்தில் நான் அடிக்கடி தோற்றுக்கிட்டே வரேன்.
பல நாள் திருட கண்டிப்பாக ஒரு நாள் அகப்படுவான் சார்.
அந்த நாளுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் ராஜா.
ம்
ஆமாம், திரும்ப அவனுக்கு ஃபோன் பண்ணியா?
பேசினேன் சார், ஆனால் சரியான பதில் இல்லை. அவன் நம்ம கிட்ட இருந்து தப்பிச்சிட்டோன்ற ஆணவத்தில் பேசுகிறான்.
ம் எங்கே போயிட போகிறான்? அவனா ஒரு பிரச்சனையோட இருக்கான், பிரச்சனையோடய வாழ்ந்துட்டுருக்கான். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் டெஃபினட்டாக நம்மக்கிட்ட மாட்டுவான்.
அதுக்கு முன்னாடி நம்ம அவனை மடக்கிட்டா கல்யாணம் நின்று போயிடும். இல்லைனா அநியாயமாக எங்கள் அக்காவோட வாழ்க்கை நாசமாக போயிட்டுருக்கோம். அதை நினச்சாதான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அந்த கௌதம் எங்கே போகிறான் எங்கே வரான்னு க்ளோஸாக வாட்ச் பண்ணோன்னா கண்டிப்பாக மாட்டுவான். எஸ் ராஜா, அந்த பொண்ணை கண்டிப்பாக கௌதம் சிட்டியோவில் தான் வச்சுருக்கணும். அதனால் மஃப்டியில் ஒரு போலீஸ் ஏற்பாடு பண்ணுறேன். அவனை க்ளோஸாக வாட்ச் பண்ணுறேன். நிச்சயமாக கூடி சீக்கிரம் அவன் மாட்டுவான். அப்புறம் இன்னொரு விஷயம், இனிமேல் அவனுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணாதீங்க. ஏன்னா இதனால் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வரலாம். இனிமேல் அவனை நாங்கள் பார்த்துக்குறோம். ஓகே?
Okay sir.
யா, அப்புறம் நான் ஸ்டேஷன் கிளம்பணும்.
Okay sir, thank you.
வரேன், Bye.
எப்ப வருவ?
ஒன் வீக் ஆகும்.
அது வரைக்கும் நான் ஏன் வெளில போக கூடாது?
சேஃப்டிக்காக.
ஏன் யாராவது என்ன கடத்திட்டு போக போறாங்களா?
ஆமா.
யாரு?
வேற யாரு? எங்க அப்பா.
அப்பாக்கு நம்ம விஷயம் தெரிஞ்சு போச்சா?
டவுட்டா இருக்கு.
முதல்ல அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு வா கௌதம், அப்புறம் நான் வெளில எங்கேயுமே போக மாட்டேன்.
ஏய், நான் சொல்றதை நீ கேட்கவே மாட்டியா?
என் கழுத்துல தாலி கட்டு, அப்புறம் நீ சொல்றது எல்லாமே நான் கேக்குறேன். என்ன பேசாம இருக்க?
என்னையே இப்படி சாவடிக்கிற நீ?
எப்படி நான் உன்னை சாவடிக்கிறேனா இல்ல நீ என்ன சாவடிக்கிறியா?
ஏன் மீரா எப்ப பார்த்தாலும் ஆர்கியூ பண்ணிட்டே இருக்க?
நீ அப்படி நடந்துக்கிற.
ஆரம்பத்துல நீ எப்படிலாம் பேசியிருக்க? உனக்கு ஒரு கஷ்டம்னா எனக்கும் அது கஷ்டம்னு எவ்வளவு ஆறுதலெல்லாம் பேசியிருக்க. ஆனா இப்ப டோட்டலா மாறிட்டியே. இது பார், இதெல்லாம் நீயா பேசுறியா இல்ல யாராவது சொல்லி கொடுத்து பேசுறியா?
ஆமா, நான் சின்ன குழந்தை, எனக்கு இன்னும் பக்குவம் வரல, அதான் நான் இப்படி எல்லாம் நடந்துக்கிறேன். இல்ல நீ சொன்ன மாதிரி யாரோ சொல்லி கொடுத்துதான் நான் பேசுறேன்னு வச்சுக்கோயேன். ஆமா, நான் தெரியாம தான் கேக்குறேன். ஆரம்பத்துல நீயும் என்னென்ன சொன்ன? நீ தான் என் உலகம், நீ இல்லாம எனக்கு வாழ்க்கை இல்ல, உனக்கா நான் எதை வேணாலும் செய்வேன் மீரா, அப்படி இப்படின்னு என்னென்னமோ பேசின கௌதம். ஒரு சிம்பிள் விஷயம், உங்க அப்பா கிட்ட பேசி உன்னால பெர்மிஷன் வாங்க முடியலல?
மீரா, நான் சொல்றது.
இரு, நான் பேசி முடிக்கிறேன். நீ சொன்னது எல்லாத்தையும் நானும் நம்பி ஏமாந்துட்டேன். பாவம், நீயும் அடிக்கடி நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு தான் இருந்த. அதை நம்பி பல நாட்கள் நான் உனக்காக சிங்கப்பூர்ல காத்துட்டு இருந்தேன். நீ இன்னைக்கு வருவேன் நாளைக்கு வருவேன்னு. ஆனா நீ சிங்கப்பூர் வரவே இல்லை. அதான் நான் உன்னை தேடி இங்க சென்னைக்கு வந்தேன். இங்க வந்தும் நீ என்னை ஏத்துப்பேன்ற நம்பிக்கையில உரிமையில உன்கிட்ட வந்து கேட்டேன், நீ ஏன் சிங்கப்பூருக்கு வரலன்னு. அப்ப நீ என்ன சொன்ன? சந்தர்ப்ப சூழ்நிலை, கொஞ்ச நாள் எல்லாம் சரியாயிடும்னு சொன்னேன். அதையும் நான் நம்பினேன். உனக்கா ஹோட்டல் ரூம்ல பல நாளா நான் காத்துட்டு இருக்கேன், ஏன்னு கேட்டேன். அதுக்கு நீ என்ன சொன்ன? சந்தர்ப்ப சூழ்நிலைன்னு சொன்ன. அதுக்கப்புறம் என்னை இங்க ஒரு வீட்டுல கூட்டிட்டு வந்து தங்க வச்ச. காரணம் என்ன? சந்தர்ப்ப சூழ்நிலை. இப்ப என்னடானா இந்த வீட்ல இருந்து வெளில எங்கேயுமே போக கூடாதுன்னு நீ சொல்ற. காரணம் கேட்டா சேஃப்டி இல்லைங்கிற. இத பாரு, இப்ப நான் ஒரு கேள்வி கேக்குறேன், ஏன் சேஃப்டி இல்லைன்னு கேக்குறேன். ஏன் சேஃப்டி இல்ல? இதுக்கும் சந்தர்ப்ப சூழ்நிலை தான் காரணம், அப்படிதானே? என்ன கௌதம், வெக்கமா இல்ல பேச வார்த்தைகளே வரலையா?
மீரா, நீ ரொம்ப ஓவரா பேசுற. விட்டா பேசிட்டே போவியே. நீ எங்க வேணா போய் எக்கேடு கெட்டாத தொலை, நான் உன்னை கேட்கவே மாட்டேன். ஆனா நான் டெல்லி போகணும், அதை உன்னால தடுக்க முடியாது. அது அப்பாவுடைய ஆர்டர். குடும்ப கௌரவத்துக்காக அவர் என்ன வேணா செய்வார். நீ ஜாக்கிரதையா இருந்துக்க.